Hello friends, welcome to M K G Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு முட்டை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முட்டை கிரேவி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்டில் சூப்பரான டேஸ்ட்டில் செய்யலாம். ரொம்ப ஈஸியாகவும் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையான முறையில் செய்யலாங்க. வாங்க இந்த தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் க சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்குவோம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே ஒரு கொத்து க கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் சின்ன தக்காளியாக நம்ம அரைச்சி விழுது எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி அ தக்காளியை வந்து விழுதாக சேர்த்துக்கிட்டால் நமக்கு நல்ல கிரேவி வந்து திக்காக இருக்கும். நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வரும். இப்போ இந்த தக்காளியையும் சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். நான் வந்து குழம்புத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்புத்தூள் இல்லைன்னா தனியாத்தூள் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் தனியாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்கு கரம் மசாலா கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு லைட்டாக கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இது வந்து ஒரு திக்கான ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா வரும். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா டேஸ்ட்டாக. இப்போ நம்ம வந்து முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த முட்டைகளை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இந்த முட்டையில் மசாலா எல்லாம் படுற மாதிரி நல்லா லைட்டாக கிளறி விடுங்க. இப்போ இது எல்லா பக்கமும் நல்லா ஒட்டி வர அளவுக்கு. இப்போ இது கூட ஃபைனலாக நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குவோம். இந்த தயிர் சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு செய்ய வேண்டாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு கிரேவி வந்து ரெடியானதுக்கப்புறமா இந்த தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம எப்போவுமே செய்கிற கிரேவியை விட இது தயிர் சேர்த்து செய்யும்போது நமக்கு டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் எப்போவுமே ஒரே மாதிரி செய்கிறதுக்காக நீங்கள் தயிர் வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்படி தேவையில்லைன்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லா ஒரு ரிச்சான ஸ்டைல் கிடைக்கும். நமக்கு இந்த கிரேவி வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சூடான சாதம் அல்லது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் டைமும் எடுக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.